தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பும் வாழ்த்துகளும். நாகப்பட்டினம் என்றாலே ஒரு கலகலப்பாக எப்போதும் இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ஆக்டிவான ஒரு சட்டமன்ற தொகுதி. இந்த பக்கம் பார்த்தா வேளாங்கண்ணி மாதா கோவில், இந்த பக்கம் பார்த்தா சிக்கல் சிங்காரவேலர், அந்த பக்கம் பார்த்தா நாகூர் தர்கா என்று மும்மதங்களும் ஐக்கியமாக கூடிய சங்கமமாக கூடிய ஒரு அழகான பூமி இது. இன்னும் சொல்ல போனால் காவிரியின் கடைமடை பகுதி. ஆனால் மக்களுக்கான ஒரு விடியல் இல்ல மக்களுக்கான ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்ற கேள்வியை ஒவ்வொருவரும் எழுப்பி பார்க்க வேண்டும். இங்கே எண்ணற்ற இளைஞர்களும் இருக்கிறீர்கள். இங்கே எல்லா வசதிகளும் இருந்தா நீங்க சென்னைக்கோ கோயம்புத்தூருக்கோ இல்ல வேற ஏதோ ஒரு மாநிலத்துக்கோ போகக்கூடிய தேவை வராது. இன்னும் சொல்ல போனால் ஐயா நம்மாழ்வார் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், முப்போகம் நாம விளைவித்தோம் அப்படின்னா, தஞ்சையில முப்போகம் விளைவித்தோம் அப்படின்னா தமிழகத்தின் உணவு தேவையை பூர்த்தி செய்ய முடியும். தமிழ்நாடு முழுக்க முப்போகம் விளைவித்தோம்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய உணவு பஞ்சத்தை போக்க முடியும். இன்னைக்கும் நம்மளுடைய மரியாதைக்குரிய நிதியமைச்சர் அவர்கள் சொல்லுகிறார்கள், எத்தனையோ கோடி பேர் உண்ண உணவில்லாமல் உறங்கச் செல்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 80 கோடி குழந்தைகள் உண்ண உணவு இல்லாமல் உறங்கச் செல்கிறார்கள் அப்படின்னு சொல்றத நாமளும் தொலைக்காட்சி வாயிலாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் வேளாண்மையை மையப்படுத்திய ஒரு பொருளாதாரத்தை ஊக்குவிக்காத ஒரு அரசாக தமிழ்நாடு ஏன் இருக்கிறது என்ற கேள்வியை எழுப்புவதில்லை. இன்னும் சொல்ல போனால் நாம் தமிழர் கட்சி தற்சார்பு பசுமை பொருளாதாரம் என்கின்ற உயரிய கொள்கையை முன்வைக்கிறது. எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு. எப்படி? இந்த நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள் அமைத்த ஒரு வேலை வாய்ப்பு. ஐயோ சீமான் ஆடு மாடு மேய்க்க சொல்லிட்டார், ஐயோ சீமான் மாடு மேய்க்க சொல்லிட்டார், உங்க வீட்டு பிள்ளைகளை படிக்க வேண்டாம்னு சொல்லிட்டார் என்ற அவதூறு பரப்புரைகளைத்தான் நம்மளால் சோசியல் மீடியாக்கள்ல சமூக வலைத்தளங்கள்ல பார்க்க முடிகிறது. ஆனால் என்னைக்காவது சிந்தித்திருக்கிறோமா அவர் என்னத்தான் சொல்ல வருகிறார் என்று? ஒரு கால்நடை பராமரிப்பு, ஒருங்கிணைந்த பண்ணை போன்ற இந்த செயல்பாடுகளில் நாம் ஈடுபட்டோம் என்றால் உலக வளர்ச்சிக்கான பொருளாதாரத்தை தமிழ்நாட்டிலிருந்து தொடங்க முடியும் என்பது எழுதப்படாத விதி. அதுதான் உண்மையும் கூட. இந்த நிர்வாகத்தை ரொம்ப லாபகரமாக மறைத்துவிட்டு வெளிநாட்டு முதலாளிகளை இந்த மண்ணுக்கு கொண்டு வந்து, நீ என்னோட நிலத்தடி நீரை எவ்வளவு வேணாலும் சுரண்டிக்கோ, நீ என்னுடைய நிலத்தை எவ்வளவு வேணாலும் வச்சுக்கோ, தங்கு தடை இல்லாத மின்சாரத்தை உனக்கு சுத்தமா வரியே இல்லாம தருகிறேன், என்னுடைய பிள்ளைகளுக்கு குறைந்தபட்சம் வேலை வாய்ப்பையாவது உறுதிப்படுத்த இந்த அரசாங்கங்கள் ஒப்பந்தங்களை செய்கிறதா? இல்லையே. அப்படி ஒப்பந்தங்கள் செய்கிறது என்றால் ஏன் என்னுடைய மக்கள் வேலைக்காக அன்றாடம் அலைகிறார்கள்? 5 லட்சம் வேலை வாய்ப்பை நான் ஆட்சிக்கு வந்தால் உறுதி செய்வோம் என்று சொன்ன திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு இதுவரைக்கும் எத்தனை வேலை வாய்ப்புகளை தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கிறது? எவ்வளவு உருவாக்கி இருக்கிறது? நாங்கள் வந்தால் கல்வி கடனை ரத்து செய்வோம், கல்வி கடனை ரத்து செய்வோம். முதல்ல கல்வியை கடன் வாங்கி படிக்க வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளியது யார் என்ற கேள்வியை நாம் என்றைக்காவது எழுப்பியதுண்டா? கிட்டத்தட்ட 6 லட்சம் மாணவர்கள் 17,000 கோடி ரூபாய் கடன் வாங்கி கல்வியை மட்டும் பெற்றிருக்கிறார்கள். 5 ஆண்டுகள் ஆட்சியில் அமர்ந்த திமுக இதுவரைக்கும் 48 கோடியை மட்டுமே தள்ளுபடி செய்திருக்கிறது. 17,000 கோடி எங்க இருக்கு? 48 கோடி எங்க இருக்கு? எங்க தாங்க போச்சு? நீங்க வாங்குற நீங்க உங்ககிட்ட இருக்க ஒவ்வொரு ரூபாயிலையும் கிட்டத்தட்ட 20 விழுக்காட்டுக்கு மேல கடனை வாங்குறீங்க. அதே மாதிரி 20 விழுக்காட்டுக்கு மேல அந்த கடனை வாங்கினதுக்கான வட்டியை திருப்பி செலுத்துறீங்க. ஆனால் என் மக்களுக்கான அடிப்படை தேவைகளை, வேலை வாய்ப்பை, கல்வியை, மருத்துவத்தை, தூய குடிநீரை, சுத்தமான காற்றை உறுதிப்படுத்த முடியாத ஒரு அரசைத்தான் நாம் ஆட்சியில் அரியணையில் ஏற்றி வைத்திருக்கிறோம் என்ற குற்ற உணர்ச்சி எங்கள் மக்களுக்கு தேவை. 75 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில 78 ஆண்டு காலம் நிரம்பிருச்சு. 75 ஆண்டு கால வரலாற்றை கொண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இதுவரைக்கும் என்ன சாதித்திருக்கிறது அப்படிங்கிறத யாராவது கேட்டதுண்டா? சமூக நீதி என்பார்கள், அவர்களுடைய கொள்கை நிலைப்பாடாக பெண்ணியம் என்பார்கள், சமத்துவம் என்பார்கள், பகுத்தறிவு என்பார்கள். இதில் எதை சாதித்திருக்கிறது? சமூக நீதினு சொல்லக்கூடிய இந்த ஆட்சி 21ஆம் நூற்றாண்டுல தான் புல்லட் பைக் ஓட்டுனா கைய வெட்டுறான். சமூக நீதி என்று சொல்லக்கூடிய இந்த ஆட்சியில தான் திருப்பரம் குன்றத்துக்கு கோவிலுக்கு மேல அது தர்காவில்ல, தர்காக்கு மேல ஒரு தூணிற்கு விளக்கை ஏற்றுவோம் அப்படின்னு சொல்றது இதே தமிழகத்துலதான். அவர்களை அங்கே சண்டையும் கலவரையும் ஏற்படுத்திவிட்டு வேடிக்கை பார்த்தது இதே தமிழ்நாட்டின் காவல்துறை தான். இது உங்கள் சமூக நீதியா என்று கேட்க தோணுகிறது. பெண்ணியம் பேசக்கூடிய இவர்கள் எத்தனை விழுக்காடு பெண்களுக்கான வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள்? எவ்வளவு விழுக்காடு பெண்களுக்கு வாய்ப்பு? மனசு இருந்ததுன்னா என்னைக்கோ சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் பெண்களுக்கான வாய்ப்பை கொடுத்திருக்க முடியும். பெயர் சொல்ற அளவுல எத்தனை பெண்கள் திமுகவிலும் அதிமுகவிலும். அம்மா ஜெயலலிதா அவர்கள் கூட உள்ளாட்சி மன்றத்தில் 50 விழுக்காடு பெண்கள் என்றார்கள். அது வெறும் கையெழுத்து பொறுப்பாக மட்டுமே இருந்தாலும் கூட இன்னைக்கு பெண்களின் பெண்ணிய விடுதலை என்பது சாத்தியமே இல்லாத ஒன்றாக இருந்து வரக்கூடிய நிலையில் ஆணுக்கு பெண் சமம், ஆணும் பெண்ணும் சமம், ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்ற கோட்பாடை முன்வைத்து 117 இடங்களை பெண்களுக்கும் 117 இடங்களை ஆண்களுக்கும் கொடுத்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி பெண்களை எம்பவர் பண்ணணும்னு நினைக்குது, பெண்களுக்கான முழு உரிமையை கொடுக்கணும்னு நினைக்குது. இல்லைன்னா என்னை போன்ற இஸ்லாமிய பெண் ஸ்கார்ஃப் அணிந்து இப்படி வீதியில நின்னு பேச முடியுமா? ஐயோ அரசியலா, அது அறமற்ற செயல், நீ ஏன் அங்க இருக்கேன்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தாங்க அப்படின்னா ஐயோ வேலை பாக்குறியா, வேலை பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்ததுன்னா, அப்படி ஒரு நிலைமை இருந்ததுன்னா அன்னை கதீஜா அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்திருக்கவே முடியாது, முடியாது. அப்படியான ஒரு பெண்ணியத்தை மதித்த நபி வழியில் இருக்கக்கூடியவர்கள் அரசியல் என்பது அறமற்ற செயல் என்பதை பார்ப்பதை தவிர்த்துவிட்டு பெண்களுக்கு சம வாய்ப்பை கொடுக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை வரவேறுங்கள். நாங்கள் டோக்கனிசம் செய்யல, உண்மையாகவே கோட்டைக்கு செல்வதற்காக வாய்ப்புகளை இங்கே தந்து கொண்டிருக்கிறோம். இது வாய்ப்பாக நினைக்கவில்லை, எங்கள் பிறவி கடனாக கடமையாக நினைத்து தான் அவன் சீமான் அவர்கள் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார். என் அருமை சொந்தங்களே, என் பேரன்புமிக்க பெற்றோர்களே, உங்களுக்கு ஒரே ஒரு விடுப்பு கொடுப்பதற்காகத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். பிப்ரவரி 21 மாற்றத்துக்கான மக்களின் மாநாடு. ஒரு மாநாடுனா எப்படி இருக்கும்? சாதிகள், மதம், சாதிகளுக்காக மாநாடு போட்டிருக்காங்க, மதத்துக்காக மாநாடு போட்டிருக்காங்க, ஏன் அற்ப நடிகர்களுக்காக கூட மாநாடுகள் சினிமா சங்கங்கள் மூலமாக போட்டிருக்க கூடும். ஆனால் இந்த மாநாடு என்பது ஒரு இனத்தின் பெருங்கனவாக, இந்த இனத்தின் விடுதலைக்காக தமிழர் என்ற குடையின் கீழ் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை, உலகம் கண்டிராத ஒரு மாநாட்டை நடத்த இருக்கிறது. அதற்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வருக வருக என்று அழைப்பதற்காகத்தான் வந்திருக்கிறோம். நான் இதே தொகுதியில் தான் உங்களுடைய சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளராக நிற்கிறேன். நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய தன்மானமிக்க தமிழர்களும் படித்த இளைஞர்களும் நாளைய தலைமுறையை தலைகீழாக மாற்றப் போகும் பெருமக்களும் கட்டாயம் வேறுகலப்பையின் விவசாய சின்னத்தில் வாக்களிப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதற்கு முன்பு பிப்ரவரி 21 நடக்கக்கூடிய திருச்சியின் மாநாட்டில் திரள்வோம் திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீரே பகை மிரள திரள்வோம் என்று உங்கள் அனைவரையும் அழைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.